ஆடி அமாவாசையை முன்னிட்டு மயிலாடுதுறையில் காவிரி ஆற்றில் 16 தீர்த்த கிணறுகள் அமைந்துள்ள புனித துலா கட்டடத்தில் முன்னோர்களுக்கான திதி கொடுத்து பலிகர்ம பூஜைகள் செய்து பக்தர்கள் வழிபாடு. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை நகரின் நடுவே காவிரி ஆறு ஓடுகின்றது. காசிக்கு நிகரான 6 ஸ்தலங்களில் மயிலாடுதுறையும் ஒன்றாகும். ரிஷபதேவருக்கு ஏற்பட்ட செருக்கை அடக்க சிவபெருமான் அளித்த சாபம் நீங்கள் ரிஷபதேவர் இங்கு காவிரியில் நீராடியதாக புராண வரலாறு கூறுகின்றது. இதனால் காவிரி துலா கட்டடம் ரிஷப தீர்த்தம் என்று அழைக்கப்படுகின்றது. இங்கு 16 புண்ணிய தீர்த்த கிணறுகள் காவிரி ஆற்றின் உள்ளே அமைந்துள்ளது. இதனால் இங்கு நீராடுவது புண்ணியதனமாக கருதப்படுகிறது. ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகாளபட்சியம், மகாத்திஷ்டமி உள்ளிட்ட காலங்களில் இங்கு நீராடி முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய திதி உள்ளிட்ட பலிகர்ம பூஜைகள் சிறப்பாக நடைபெறும். ஆடி அமாவாசையை முன்னிட்டு அதிகாலை முதலே மயிலாடுதுறை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதி கிராமப்புறங்களைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான முன்னோர்களுக்கு திதியளித்து வழிபாடு செய்துள்ளனர். காவிரியில் மயிலாடுதுறை பகுதியில் இன்று தண்ணீர் வராத காரணத்தால் புஷ்கர தொட்டியில் நிரப்பப்பட்ட தண்ணீரில் பூஜை செய்யப்பட்ட தண்ணீரை விட்டு வழிபாடு செய்துள்ளனர்.
83 53.